மகா சிவராத்திரியினுடைய அதிகாலை பொழுது, அதாவது நான்காம் சாமம், அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இந்த நேரத்திலே சிவபெருமானுக்கு நல்ல பழச்சாறுகள், கரும்பு சாறு, அப்புறம் பழத்துண்டுகள், இதை வச்சு அபிஷேகம் செய்வது வழக்கம். நல்ல குளிர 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 எத்தனை பழச்சாறு முடியுமோ அவ்வளவு பழச்சாறுனாலையும், அதே நேரத்துல கரும்பு சாறு வைத்து, கரும்பு பூமிக்கு வந்ததே சிவனுடைய அருளால தான், அந்த கரும்பு சாறை வைத்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது வழக்கமாக இருக்கும். இப்படி செய்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? இல்லறம் செழித்து தலைமுறைகள் விருத்தி அடையும். பிள்ளை செல்வம் என்கின்ற உயர்ந்த வரத்தை தரக்கூடியது இந்த அபிஷேகங்கள். இந்த நேரத்துல நந்தியாவட்டம், நீலோற்பலம் இந்த மாதிரி மலர்களை வைத்து அர்ச்சனை செய்யறதும், அல்லி மலரை கொண்டு அலங்காரம் செய்வதும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிரீதியான ஒன்று. இந்த நேரத்துல சுத்தமான வெள்ளை அன்னம் இருக்கு இல்லையா, அது நெய் கலந்த சுத்த அன்னத்தை நைவேத்தியமாக வைப்பது வழக்கம். அதே நேரத்துல சிவபெருமானுடைய சத்புத்திர மார்க்கத்தை கடைபிடித்து அவரை சென்றடைந்த ஞானசம்பந்த பெருமான் பாடி அருளி இருக்கக்கூடிய தேவாரத்தையும் அதர்வன வேதத்தையும் பாராயணம் செய்வது இந்த நேரத்தில்தான். 4 வேதங்களினுடைய நாயகனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். 4 கால ஜாமங்களிலும் 4 வேதங்களும் பாராயணம் செய்யப்படுகின்றது. அப்படி இந்த நான்காம் கால சாமத்திலே நல்ல சுத்தமான பழச்சாறும் கரும்புச்சாறும் பழத்துண்டுகளும் கொண்டு சிவபெருமானுக்கு பக்தியோடு நாம் அபிஷேகம் செய்தால் நம்முடைய மனமெல்லாம் குளிரும் வண்ணமாக இல்லங்களிலே மகிழ்ச்சி பொங்கும், அடுத்தடுத்த தலைமுறைகள் செழித்து விளங்கும், பிள்ளை செல்வங்கள் அறிவாக ஆரோக்கியமாக வளருவார்கள். அப்பேற்பட்ட மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது இந்த நான்காம் சாமத்திலே நாம் செய்யக்கூடிய இந்த அபிஷேகமும் பூஜையுமாகும்.